எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? செல்ல குழந்தைகளே, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க தயாராகிட்டீங்களா? இந்திய மக்கள் அனைவருக்கும், இன்னும் குறிப்பாக செல்ல குழந்தைகள் எல்லோருக்கும் ஹேப்பி தீபாவளி. இந்த பண்டிகையை வந்து எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக நல்ல முறையில் கொண்டாடுங்க. இந்த பண்டிகை வந்து எல்லாருக்கும் வந்து நிறைய சந்தோஷத்தை கொண்டு வரணும். அப்படி தான் நான் வந்து மனசால் உங்களுக்கு வந்து நான் உங்களை எல்லோருமே நான் வந்து வாழ்த்துறேன். இப்போது பண்டிகை அப்படின்னு சொல்லும்போதே அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைகள் தான் நம்ம கண் முன்னால் தெரிவாங்க. அதாவது அந்த பண்டிகை தினங்களை வந்து ரொம்ப ஒரு அழகான தினமாக்குறது வந்து நம்மளோட குழந்தைகள் தான். அதாவது இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நாட்களில் வந்து அந்த குழந்தைகளுடைய செயல்பாடு எல்லாமே வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதாவது நம்மளுடைய கவலையெல்லாம் மறக்க செய்யும். அந்த அளவுக்கு வந்து இந்த பண்டிகை தினங்களில் வந்து நம்மளுடைய குழந்தைகளுடைய மனசு வந்து அந்த அளவுக்கு அழகாக அவங்களுடைய செயல்பாடுகளை வெளியே காட்டும். அதாவது ஒவ்வொரு குழந்தைகளையுமே பார்க்கும்போது அவங்க மூஞ்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவங்க அந்த புத்தாடை அணிஞ்சுக்கிட்டு வந்து நம்மள்ட்ட காட்டும்போது உண்மையிலேயே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த பண்டிகை தினங்கள் வந்து ஏழை பணக்காரர்கள் எல்லாருக்கும் வந்து ஒரே சமமாக இந்த பண்டிகை தினம் வருவதில் நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். அது எல்லா மக்களும் இந்த மாதிரி பண்டிகை தினங்களை சந்தோஷமாக கொண்டாடணும். அதாவது இன்று மட்டுமல்ல, என்றுமே வந்து எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இப்போ பார்த்தோம்னா செல்ல குழந்தைகள்லாம் வந்து பட்டாசு வெடிக்க தயாராகிட்டீங்க. நீங்கள் பட்டாசு வெடிக்க தயாராகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல வந்து உங்கள் பெற்றோர் கூட தான் நீங்கள் இருக்கணும். உங்கள் வீட்டில் வந்து பெற்றோர் பெரியவங்க இருப்பாங்கள்ல, அவங்க கூட இருக்கும்போது தான் நீங்கள் வந்து பட்டாசு வெடிக்கணும். அதாவது உங்கள் பெற்றோர் வந்து இந்த பட்டாசு வேணாம் அப்படின்னா நீங்கள் அந்த பட்டாசு வந்து வெடிக்க நினைக்கக்கூடாது. ஏண்டா உங்களை பெற்றவங்க பெரியவங்க நல்லதானே சொல்லுவாங்க. அதனால் வந்து பட்டாசு விட்றப்ப நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்துக்கிறணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பட்டாசு விட்றதுக்கு முன்னமே கொஞ்சம் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி கொண்டு பக்கத்தில் வச்சுக்கிறோங்க. நீங்கள் அதை வெடி விட்ட பின்னால் அந்த இது கம்பிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, மத்தாப்பெலாம் விட்டதுக்கு பின்னால் டக்குன்னு வந்து நீங்கள் அந்த கம்பிலாம் வந்து அந்த பக்கெட்டில் போட்டுருங்க. அதாவது ஒரு சில்வரோ இரும்பு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் போட்டுருங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு கவனமாக மத்தாப்பு விட்றப்பவும் சரி, மற்ற வெடிகள் வந்து வெடிக்கிறப்பவும் சரி, நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு சில வந்து வெடிகள் வந்து வெடிக்காமல் இருக்கும். நீங்கள் அதாவது வெடியை பற்ற வைப்பீங்க, அது வெடிக்காமல் இருக்கும். அப்படி வெடிக்கலை அப்படி நீங்கள் பக்கத்தில் போகவே செய்யாதீங்க, சரியா? அதை உடனே வந்து உங்கள் பெற்றோர்கிட்ட பெரியவங்கக்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி அந்த வெடி வெடிக்கலை அப்படின்ட்டு. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, பெருசாக கம்பு ஏதாவது வச்சுட்டு அந்த வெடியை வந்து தண்ணியை ஊற்றி அவங்க அணைச்சி விட்ருவாங்க. அதனால் வந்து அது வந்து பிரச்சனை வராது. நீங்கள் பக்கத்தில் போய் அதை வந்து கையில் எடுக்கக்கூடாது, கிட்டத்தில் போய் மூஞ்சியை கொடுத்து அதை பார்க்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது செல்ல குழந்தைகளே. நீங்கள் வந்து எல்லா விதத்துலேயும் பாதுகாப்பாக இந்த பட்டாசை வெடிக்கணும். இந்த பண்டிகை தினத்தை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும். அதுதான் இந்த பாட்டியோடைய விருப்பம். சரியா என் செல்ல குழந்தைகளே? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இறைவன் எல்லா சந்தோஷத்தையுமே தரணும். அதுதான் இந்த பாட்டியோட ஆசை. அதனால் நீங்கள் இந்த பாட்டி பேச்சு கேட்பீங்க தானே? என்னோட செல்ல குழந்தைகள் வந்து கண்டிப்பாக இந்த பாட்டியோட பேச்சை கேட்பீங்க. இந்த பண்டிகை தினத்தை ரொம்ப ஒரு சந்தோஷமாக நீங்கள் எல்லோரும் கொண்டாடி நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பட்டாசு உடையில் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். சரியா என் செல்ல குழந்தைகளே? சரி, நீங்கள் எல்லோரும் இந்த பாட்டியோட பேச்சை கேட்பீங்க அப்படின்னு நம்பி நான் இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். சரியா? இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.